ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா ஸ்கீமை பற்றியும் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். எனக்கு தெரிஞ்ச முயற்சி இது. இதில் வந்து இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் போகிறீங்க, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த விதமான டாக்குமெண்ட் கொண்டு போகணுன்னா ஆதார் ஜெராக்ஸ் ஒன்று, பேன் ஜெராக்ஸ் ஒன்று, ஃபோட்டோ மூணு. இது வந்து ஆல்ரெடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணவங்களா இருந்தால் அந்த புக்கில் அக்கௌண்ட் நம்பரு கீழே கஸ்டமர் சிஃப் ஐடின்னு ஒன்று இருக்கும், கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் ஃபைல், அதோட ஃபுல் விரிவாக்கம். இதில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃபார்ம் வாங்கி அதில் எழுதிட்டு S B, R D, T D, K V P, N S C, M I S இந்த எல்லா விதமான அக்கௌண்ட்டுமே நீங்கள் இந்த கஸ்டமர் ஐடி இருந்தால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். புதுசாக ஓப்பன் பண்ணணும்னா இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு போகணும். நீங்கள் இது எல்லாமே பர்ஃபெக்டாக கொண்டு போகும்போது அங்கே வாங் ஃபார்மை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயிண்ட்டு இல்லை கார்டியன் ஜாயிண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க. இப்போ பத்து வயதுக்கு இருக்கிற குழந்தைக்கு பதினெட்டு வயசு வரைக்கும் ஜாயிண்ட்டு கார்டியன் ஜாயிண்ட்டு கொடுக்கணும். இல்லை எஸ்பியில் நான் ஜாயிண்ட் போட போகிறேன், எம்ஐஎஸ்ல ஜாயிண்ட் போட போகிறேன் அப்படின்னா போத் ரெண்டு பேரோட ஆதார், ரெண்டு பேரோட பேன், ரெண்டு பேரோட ஃபோட்டோ கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட்டெல்லாம் உடனே ஓப்பன் பண்ணிக்க முடியும். நீங்கள் கொண்டு போகும்போதே என்ன தேவையான டாக்குமெண்ட்ஸோ அதை கொண்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் ஃபார்மை மட்டும் வாங்கி தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் அவைலபிளோ அந்த லாங்குவேஜில் எழுதி கொடுத்தா உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. எஸ்எஸ்ஏ பிபிஎஃப் இது ரெண்டுத்துக்கு மட்டும், அதாவது பிபிஎஃப் பெரியவங்களுக்கு பண்ணுறீங்கன்னா மேலே சொன்ன அதே ப்ரூஃப்ஸ் ஓகே. இல்லை ஆண் குழந்தைகளுக்கு பண்ண போகிறீங்கன்னா எஸ்எஸ்ஏவும் பிபிஎஃப்பும் சில்ட்ரனோட ஆதார் பர்த்து, பேரண்ட்ஸோட ஆதார் பேன் ஃபோட்டோ நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ சீனியர் சிட்டிசன் மட்டும் ஓப்பன் பண்ணும் போது அபவ் ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலேயே நான் என்ன சொல்வேன், எப்பயுமே fifteen H fifteen G submit பண்ணேன். இதில் யார் யாருக்கு எது எதுன்றது இதுக்கு முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஃபிஃப்டீன் ஹெச் வேணுன்றவங்க ஃபிஃப்டீன் ஹெச்சும் ஜின்றவங்க ஜியும் ஃபில் பண்ணிடணும். Source of income, retirement copy இது எல்லாமே அடிஷ்னலாக இங்கே சொல்லியிருக்க ப்ரூஃபோட இது எல்லாமே அடிஷ்னலாக நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம். ஒன் லேக் வரைக்கும் கேஷாக கொடுக்கலாம். ஒன் லேக் அபவுன்னா நீங்கள் எஸ்பி மஸ்ட்டு சொல்லியிருக்கோம் இல்லையா, எஸ்பியில் போட்டு ட்ரான்ஸ்ஃபரோ இல்லை பேங்க்கில் இருக்க பணம் இதில் வரணும்னா நெஃப்ட் ஆர்டிஜிஎஸ் யூஸ் பண்ணியோ இந்த சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு அக்கௌண்ட்டு க்ளோஸ் பண்ண போகிறேன், நான் வந்து ஆர்டி ஃபுல்லாக அஞ்சு வருஷம் கட்டி முடிச்சிட்டேன், இல்லை மூணு வருஷத்தில் தவறுதலாக விட்டுட்டேன், அந்த அக்கௌண்ட்டெல்லாம் நான் க்ளோஸ் பண்ணேன்னா போஸ்ட் ஆஃபீஸ் போகும்போது எந்த விதமான டாக்குமெண்ட் நான் கொண்டு போகணும் அப்படிங்கிற டவுட்னா எப்பயுமே ஆதார் பேன் கையில் நீங்கள் ஜெராக்ஸ் கொண்டு போங்க. ஏன்னா உங்களோட பணம் அபவ் ஃபிஃப்டின்னா பேன் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணாமல் இருந்தால் பேன் கேட்பாங்க. ஆதார் எப்பயும் கொண்டு போயிடணும். நீங்கள் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணும் போது க்ளோஸ் பண்ண வேண்டிய புக்கு இந்த ப்ரூஃபு எஸ்பி புக்கு கொண்டு போனீங்கன்னா உங்களோட நீங்கள் பிஓஎஸ்பி கஸ்டமர் எஸ்பி கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிலேயே பணம் வரவு வச்சு கொடுப்பாங்க. நீங்கள் உடனே விட்ரால் எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படி இல்லை எனக்கு இதுக்கு முன்னாடி எஸ்பி இல்லை, எஸ்பி வந்து கரண்ட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் பேங்க் பாஸ்புக் கொண்டு போனாலும் உங்களுக்கு அதில் வரவு வச்சு கொடுப்பாங்க.
அதனால் நீங்கள் எப்பயுமே அக்கௌண்ட்டு ஓப்பனிங், அக்கௌண்ட் க்ளோஸ் இந்த விதமான இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு போகும்போது உங்களுக்கு வந்து வேலை ஈஸியாக இருக்கும். நீங்கள் போகும்போதே எப்பயும் என்னென்ன தேவைகள்னு முதல்ல தெரிஞ்சு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எப்போ பாரு போகிறேன், என்னை அலைய வைக்கிறாங்க அப்படின்றது வந்து உங்களோட தவறான கருத்து. காரணம் என்னென்னா, நீங்கள் போகும்போது சரியான டாக்குமெண்ட் கொண்டு போனால் உங்களை அலைய வைக்க போகிறது இல்லை. இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. Thank you.